Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. 55 வயது என் மாமனார், அவர் இன்றும் அழகாக இருக்கிறார். அதனால் எனக்கு என் கணவரை விட என் மாமனாரைத்தான் அதிகமாக பிடிக்கும். ஒரு நாள் நள்ளிரவில் அவருடன் பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது அவருடைய கை என் மீது பட்டது. உடனே நள்ளிரவில் விளக்கு அணைந்தது. அந்த நேரத்தில் நாங்கள் இருவரும் சேர்ந்து. என் பெயர் வெண்ணிலா. எனக்கு 32 வயதாகிறது. பார்ப்பதற்கு நான் வெள்ளையாக இருப்பேன். சில சமயங்களில் கண்ணாடியில் என்னை பார்த்து, அடடா, கடவுள் என்னை அழகாகவே படைத்துள்ளார் என்று நினைக்க வைக்கும் அளவுக்கு நான் அழகாக இருப்பேன். என் கண்கள் மிகவும் சிறியதாக இருக்கும். நான் சிரித்தால் ஒரு மலர் போல் மலர்ந்தது போலவே இருப்பதாக மக்கள் சொல்வார்கள். ஆனால் இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்றால், என் வாழ்க்கையில் கதை மிக வித்தியாசமானது. நான் கிராமத்தில் பிறந்தவள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு இந்த வீட்டில்தான் இருக்கிறேன். என் மாமியார் ஒரு சிறிய கிராமத்தில் உள்ளது அவருடைய வீடு. சுற்றிலும் வயல்வெளிகள். என்னுடைய கணவரின் பெயர் ராகுல். அவர் நகரத்தில் ஒரு கம்பெனியில் மேலாளராக வேலை செய்கிறார். அவர் மாதத்திற்கு ஓரிரு முறைதான், அதுவும் வார இறுதி நாட்களில் மட்டுமே வீட்டுக்கு வருவார். மற்ற நேரங்களில் நான் தனியாகத்தான் இருக்கிறேன். வீட்டை பார்த்துக் கொள்கிறேன், சமைக்கிறேன். மேலும் திருமணத்திற்கு பிறகு கிடைக்க வேண்டிய அன்பும் துணையும் எங்கே போயிற்று என யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். ராகுல் நல்லவர்தான். ஆனால் வேலை காரணமாக தூரமாக இருக்கிறார். அவர் வரும்போது என்னிடம் மிகவும் அன்பாக இருப்பார். நானும் அவரிடம் அன்பாக இருப்பேன். ஆனால் அது நீடிக்கவில்லை. எப்பொழுது வந்தாலும் அவர் சோர்வாகவே காணப்படுவார். அதனால் நான் தான் என்ன செய்ய முடியும்? காத்திருப்பதை தவிர வீட்டில் வேறு நபர்களும் இருக்கிறார்கள். என் கணவரின் தம்பி, அவன் பெயர் அஜய். அவன் கல்லூரிக்கு செல்கிறான். கிராமத்திலிருந்து பேருந்தில் தினமும் கல்லூரிக்கு செல்கிறான். அவனுக்கு 20 வயதாகிறது. படிப்பில் நல்லவன். ஆனால் வீட்டில் கொஞ்சம் குறும்புக்காரன். அவனும் அவனுடைய சகோதரி, அதாவது என் நாத்தனார், அவளுடைய பெயர் ரீனா, இருவரும் ஒன்றாக கல்லூரிக்கு செல்கிறார்கள். ரீனாவுக்கு 19 வயதாகிறது. மிகவும் துருதுருவென ஃபேஷன் ஆர்வம் கொண்டவள். ஆனால் கிராமத்த பெண் என்பதால் வீட்டு வேலைகளிலும் உதவி செய்வாள். என் மாமியார் இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. அவர் இருதய நோயால் இறந்து விட்டார். அன்றிலிருந்து மாமனார் தனியாகத்தான் இருக்கிறார். அவர் பெயர் ராகவன். இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர். அவருக்கு சுமார் 55 வயது இருக்கும். ஆனால் இப்போது பார்த்தால் கூட இளமையாக இருப்பது போலவே தெரிவார். உயரமான தோற்றம் மற்றும் இராணுவ பாணியில் வைத்திருக்கும் மீசைகள். தினமும் அதிகாலையில் எழுந்து வயல்களில் வேலை செய்கிறார். டிராக்டர் ஓட்டுகிறார், பயிர்களை பார்க்கிறார். கிராமத்தில் உள்ள அனைவரும் அவரை இராணுவ வீரரே என்றுதான் அழைக்கிறார்கள். ஏனெனில் அவர் வீட்டிலும் எல்லாவற்றையும் அவர்தான் பார்த்து கொள்கிறார். மற்றவர்களைப் போல நானும் அவரை இராணுவ வீரரே மாமா என்றுதான் கூப்பிடுவேன். இப்போது சில மாதங்களுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அப்போது பருவமழை முடிந்து வயல்களில் நெல் அறுவடைக்கு தயாராகி கொண்டிருந்தது. அன்று அதிகாலையில் நான் சமையலறையில் டீ போட்டு கொண்டிருந்தேன். வீட்டில் உள்ள அனைவரும் எழுந்து விட்டனர். அஜய் மற்றும் ரீனா கல்லூரிக்கு தயாராகி கொண்டிருந்தனர். மாமா வெளியிலிருந்து வயலில் வேலை பார்த்துவிட்டு திரும்பியிருந்தார். அவர் வழக்கம் போல வியர்வையால் நனைந்திருந்தார். நான் அவருக்காக டீ கோப்பையை எடுத்து வைத்தேன். மேஜை மீது வைத்துவிட்டு, மாமா டீ எடுத்துக்கோங்க, டீ சூடாயிருக்கு என்றேன். அவர் சிரித்து கொண்டே அமர்ந்தார். வெண்ணிலா, உன் டீ அமிர்தம் போல இருக்கு, குடிச்சதும் எல்லா சோர்வும் போயிடுது என்றார். அவரது குரல் ஆழமாக இருந்தது. அது கேட்கும் போதே மனதில் ஒருவிதமான அதிர்வை ஏற்படுத்துகிறது. நான் சிரித்து கொண்டே சொன்னேன், அட மாமா, நீங்க வேற, நான் ஏதோ விசேஷமான பொருள் போடுறது போல பேசுறீங்க, சாதாரண டீ தான். ஆனால் மனதிற்குள் நினைத்தேன், அவர் ஏன் இப்படி பேசுகிறார், இதில் ஏதாவது அர்த்தம் இருக்குமா? ஆனால் ஒருவேளை நான் அதிகமாக யோசிக்கிறேன் போல. அவர் டீ குடித்து கொண்டே சொன்னார், இல்லை வெண்ணிலா, உன் கைகளில் ஏதோ வித்தை இருக்கு. ராகுலுக்கு என்ன ஆச்சுனே தெரியல, நகரத்தில் மாட்டிக்கிட்டான். நீ இங்க தனியா இருக்க, அவன் உனக்கு நேரம் கொடுக்கணும். பரவாயில்ல, அவன் நேரம் கொடுக்கலனா என்ன, நான் இருக்கேன்ல என்றார். நானும் அமைதியாக தலையசைத்தேன். ஆமாம், நான் தனியாகத்தான் இருக்கிறேன் என்று நினைத்தேன். ராகுலிடமிருந்து திருமணத்திற்கு பிறகு கிடைக்க வேண்டிய அன்பு மரியாதை கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இரவுகள் நீளமாக தோன்றுகின்றன. சில சமயம் ஏதோ ஒன்று குறைவது போல உணர்கிறேன். ஆனால் என்ன செய்வது? மாமா டீயை முடித்துவிட்டு எழுந்து சென்றார். வா மருமகளே, வயல்ல எனக்கு கொஞ்சம் உதவி செய், நீ சும்மா இருந்தா வந்து உதவி செய் என்றார். சில காய்கறிகளை பறிக்கணும், வருகிறாயா என்று கேட்டார். நானும் சம்மதம் தெரிவித்தேன். ஏனென்றால் வீட்டில் வேலை செய்ய எதுவுமே இல்லை.
விஜய் மற்றும் ரீனா பேருந்து பிடித்து கல்லூரிக்கு சென்று விட்டனர். மேலும் நான் தயாராகிவிட்டு வயலை நோக்கி சென்றேன். வயலுக்கு போய் சேர்ந்தபோது மாமா ஏற்கனவே அங்கே இருந்தார். டிராக்டருக்கு அருகில் நின்று எதையோ சரிபார்த்து கொண்டிருந்தார். நான் சாதாரண சேலைதான் கட்டியிருந்தேன். மாமா என்ன வேலை என்று கேட்டேன். அவர் திரும்பி பார்த்தார். அவருடைய பார்வை என் முகத்தில் சிறிது நேரம் நின்றது. பிறகு அவர், நீ அந்த கத்திரிக்காயையும் தக்காளியையும் பறித்துக்கொள், நான் டிராக்டரை ஓட்டுகிறேன் என்றார். நானும் சரி என்று சொல்லி வேலை செய்ய ஆரம்பித்தேன். மாமாவின் பார்வை சில சமயங்களில் இங்கேதான் வரும் என்று எனக்கும் தெரியும். ஆனால் எதுவும் சொல்ல மாட்டார். சும்மா வேலை செய்து கொண்டே இருப்பார். அவர் என்னை கவனிக்கிறாரா, அவர் மனதில் ஏதாவது இருக்கிறதா என்று நான் யோசித்துக் கொண்டே இருந்தேன். ஆனால் இல்லை, அவர் தனியாக இருப்பவர், ஒருவேளை சும்மா பார்க்கிறார் போல. வேலை செய்து கொண்டே பேச ஆரம்பித்தோம். மாமா சொன்னார், வெண்ணிலா, உன் வயதில் உள்ள பெண்கள் எல்லாம் சுத்தி திரியிறாங்க. ஆனா நீ இங்க கிராமத்தில் மாட்டிக்கிட்ட. ராகுலிடம் சொல்லி உன்னை நகரத்துக்கு கூட்டிட்டு போக சொல்லு அப்படின்னு சொன்னாரு. நானும் சொன்னேன், மாமா, நகரத்துல என்ன இருக்கு? இங்க நீங்க இருக்கிறீங்க, வீடு இருக்கு, ராகுல் தான் பிஸியா இருக்கிறாரே என்றார். அவரும் சிரித்தார். ஆமாம், ஆனா ஒரு இளம்பெண்ணுக்கு திருமணத்திற்கு பின் கிடைக்க வேண்டிய அவளுடைய கணவனின் துணையும் மரியாதையும் நேரமும் தான். நான் கிழவன் தான், ஆனா எனக்கு புரியுது என்றார். நான் அமைதியாகவே இருந்து வேலை செய்தேன். மாமா ஏன் இந்த நாட்களில் இதையெல்லாம் பேசுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. பின்னர் நாங்கள் இருவரும் சேர்ந்து காய்கறிகளை சேகரித்தோம். மாமா ஒரு பெரிய கத்திரிக்காயை எடுத்து, வெண்ணிலா, இது எவ்வளவு அழகாக இருக்கு பாரு என்றார். நானும் சிரித்து கொண்டே, ஆமாம், நீங்களும் தான் அழகாக இருக்கிறீங்களே, ஆர்மியில் இருந்தவர் தானே என்றேன். அவரும், ஆமாம், நான் தினமும் உடற்பயிற்சி செய்வேன் என்றார். நாங்கள் இருவரும் சாதாரணமாக பேசிக்கொண்டு இருந்தோம். நாங்கள் இருவரும் சிரித்து கொண்டே வீடு திரும்பினோம். மாமாவுடன் நேரம் நன்றாக செல்கிறது. தனிமை குறைவாக தெரிகிறது. பிறகு மாலையானது. அஜய் மற்றும் ரீனா திரும்பினார்கள். ரீனா சொன்னாள், அண்ணி, இன்னைக்கு காலேஜில் என்ன ஆச்சு தெரியுமா? ஒரு பையன் என்னைய பார்த்துக்கிட்டே இருக்கான் என்றாள். நானும் சிரித்து கொண்டே, அட நீ வேற, இப்போ படிப்புல கவனம் செலுத்து என்றேன். அஜய் சொன்னான், ஆமாம் அக்கா, ஆனா அண்ணி நீங்க வீட்டுல தனியா இருக்க கஷ்டமா இருக்குமே, அப்பா கூட வயலுக்கு போறீங்களா என்று கேட்டான்.
நானும் ஆமாம், மாமாவுடன் வயலுக்கு செல்வது மனசுக்கு நல்லா இருக்கு என்றேன். மாமா அவர் அறையில் இருந்தார். ஆனால் ஒருவேளை நான் பேசுவதையெல்லாம் அவர் கேட்டுக் கொண்டிருந்திருக்கலாம். இரவு உணவுக்கு அனைவரும் ஒன்றாக அமர்ந்திருந்தோம். மாமாவும் சொன்னார், வெண்ணிலா, உன் சாப்பாடு பிரமாதமா இருக்கு. இப்படி மென்மையாகவும் சூடாகவும் ரொட்டிகள் மிகவும் நன்றாக இருக்கிறது என்றார். நானும் புன்னகைத்து, ஆமா மாமா, உங்களுக்கு சாப்பாடு பிடிச்சதுல எனக்கு சந்தோஷம் என்றேன். ராத்திரி படுக்கையில் படுத்தபோது மாமாவின் பேச்சுக்கள், அவருடைய பார்வைகள் என்ன அர்த்தமாக இருக்கும் என்று நான் யோசித்துக் கொண்டே இருந்தேன். ஆனால் இல்லை, அவர் ஒரு நல்ல மனிதர் மட்டும்தான், தனியாக இருக்கிறார், அவ்வளவுதான். அடுத்த நாள் காலையிலும் அதே வழக்கம் போல நான் டீ போட்டு கொண்டிருந்தேன். மாமா என் அருகில் வந்து, வெண்ணிலா, வயலில் உன்னுடைய நேற்றைய வேலை நல்லா இருந்துச்சு, இன்றைக்கும் வயலுக்கு வேலைக்கு வரியா என்று கேட்டார். அவருடைய பார்வை சற்று வித்தியாசமாகவே இருந்தது. நானும் ஆமாம் மாமா, நான் வேலைக்கு வருகிறேன் என்றேன். வயலில் இன்று நாங்கள் பயிருக்கு களை பிடுங்கி கொண்டிருந்தோம். பயிர்களுக்கு பூச்சி மருந்து தெளித்தோம். நான் மாமாவுக்கு உதவினேன். பூச்சி மருந்து தெளித்ததில் என் சேலை லேசாக நனைந்தது. மாமா என்னை பார்த்தார். ஆனால் எதுவும் சொல்லவில்லை. வெண்ணிலா, கவனமாக வேலையை பாரு என்றார். நான் பேச்சை மாற்றினேன். மாமா, நீங்க ஆர்மியில் என்ன வேலை செஞ்சீங்க என்று கேட்டேன். அவர் தன்னுடைய கதைகளை சொல்ல ஆரம்பித்தார். இந்தியா பார்டரில் எப்படி இருந்தீர்கள், பயிற்சி மற்றும் எப்படி எதிரிகளை குறிவைத்தார்கள் என்று எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டிருந்தார். நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நாங்கள் நண்பர்களாக ஆகி வருவது போல உணர்ந்தேன். நாங்கள் நாட்களும் இப்படியே மெதுவாக கடந்து சென்றன. தினமும் இதுபோல சிறிய சிறிய உரையாடல்கள். நான் ராகுலை தவற விட்டாலும் மாமாவுடன் நேரம் நன்றாக சென்றது. ரீனா மற்றும் அஜயும் அதை கவனித்தார்கள். ரீனாவும் சொன்னாள், அண்ணி, அப்பா உங்களோடு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்காரு போல என்றாள். நானும் சிரித்தேன். ஆனால் மனதிற்குள் இதுவெல்லாம் என்ன என்று யோசித்தேன். ஆனால் உண்மையில் இது தனிமையின் நட்பு மட்டும்தான். ஒரு நாள் மாலையில் அனைவரும் வீட்டில் இருந்தபோது மாமாவும் சொன்னார், வெண்ணிலா, நாளைக்கு கிராமத்துல திருவிழா இருக்கு, போகலாமா என்று கேட்டார். நானும் ஆமாம், ஆனா ராகுல் இல்லையே என்றேன். அவரும் நான் இருக்கேல்ல என்றார். அவருடைய கண்களில் ஒரு பிரகாசம் தெரிந்தது. அவரு வேறு எதையோ சொல்வது போல் இருந்தது. ஆனால் நான் வெறும் துணை என்றுதான் நினைத்தேன்.
திருவிழா சென்றோம். அங்கே சுற்றி பார்த்தோம், ஊஞ்சல் ஆடினோம். மேலும் மாமா எனக்காக வளையல்கள் வாங்கி கொடுத்தார். வெண்ணிலா, இது உனக்கு நல்லா இருக்கு என்றார். நான் அதை அணிந்து கொண்டேன். அவர் அதை பார்த்து கொண்டே இருந்தார். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் உண்மையில் அது ஒரு தந்தை மகள் உறவு போலத்தான் இருந்தது. பின்னர் நாட்களும் கடந்தன. அடுத்த நாட்களில் எங்களுடைய உரையாடல்கள் இன்னும் ஆழமாகின. மாமா சில சமயம் இரவில் என் அறைக்கு வெளியே கடந்து செல்லும் போது, வெண்ணிலா தூக்கம் வரலையா, பேசலாமா என்று கேட்பார். நானும் வாங்க மாமா பேசலாம் என்பேன். மேலும் நாங்கள் வாழ்க்கையை பற்றி பேசுவோம். அவர், நீ சிறியவள், உனக்கு ராகுலிடமிருந்து உனக்கு அன்பு கிடைக்க வேண்டும் என்பார். நானும் அமைதியாக இருந்தேன். பின்னர் ஒரு நாள் வீட்டில் எல்லோரும் வெளியே போயிருந்தார்கள். அஜய் மற்றும் ரீனா கல்லூரி சுற்றுலாவுக்காக 2 நாட்கள் வெளியே சென்று விட்டார்கள். அப்போது நான் தனிமையில்தான் இருந்தோம். மாமாவும் தனிமையில்தான் இருந்தார். இருவரும் பக்கத்து பக்கத்து அறையில் இருந்து கொண்டிருந்தோம். ராகுல் வழக்கம் போல நகரத்தில் தான் இருந்தார். நான் வீட்டில் தனியாக வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். மாமா வயலில் இருந்து திரும்பி வந்து சொன்னார், வெண்ணிலா என் அறைக்கு வா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றார். அவர் குரலில் ஏதோ வித்தியாசமாக இருந்தது. நான் லேசாக பயந்து விட்டேன். என் இதயம் படபடத்தது. என்ன விஷயமாக இருக்கும்? நான் அவருடைய அறைக்கு சென்றேன். அறை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. இராணுவ ஒழுக்கம். கட்டிலுக்கு மேலே அவருடைய பழைய சீருடை படம் மாட்டப்பட்டிருந்தது. மாமா கட்டிலின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்தார். என்னை பார்த்து சைகை செய்தார். வெண்ணிலா, இங்கே உட்கார் என்றார். நான் மெதுவாக அமர்ந்தேன். மாமா ஒரு ஆழமான மூச்சு விட்டு சொன்னார், வெண்ணிலா, இப்போது நம் இருவருக்கும் இடையில் ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டுள்ளது. நீ என்னை உன் நண்பனாக நினைக்கிறாய் அல்லவா? இப்போது உண்மையை சொல். நீ என்ன விரும்புகிறாய்? நீ ரொம்ப நாளாக சோகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். என்ன விஷயம்? ஒரு மகள் தன் அப்பாவிடம் சொல்வது போல என்னிடம் சொல் என்றார். நானும் திடுக்கிட்டேன். மாமா, என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், ஆமாம், நீ தனியாக இருக்கிறாய். உன் முகத்தில் இருக்க வேண்டிய மகிழ்ச்சி இல்லை. ராகுல் நகரத்தில் இருக்கிறான். ஆனால் உன் மனம் என்ன சொல்கிறது? எல்லாவற்றையும் என்னிடம் சொல். நான் சிறிது நேரம் அமைதியாக இருந்தேன். கண்கள் கலங்கின. பின்னர் எல்லாவற்றையும் கொட்டிவிட்டேன். மாமா, கல்யாணமாகி 3 வருஷமாச்சு. ஆனா ராகுல் வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கார். மாசத்துல 1-2 வாட்டித்தான் வீட்டுக்கு வரார். வந்தாலும் சோர்வாகத்தான் இருப்பார். குறைவாகத்தான் பேசுவார். ஆனால் அவரிடமிருந்து அன்பு, துணை எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை. திருமணத்திற்கு பிறகும் நான் தனியாகத்தான் இருக்கிறேன். மனசுல ஒரு குறை இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு அவருடைய மரியாதை, அன்புதான் தேவை.
அது ஒவ்வொரு கல்யாணம் ஆன பெண்ணுக்கும் கிடைக்க வேண்டியது என்று சொல்லிக்கொண்டே அழ ஆரம்பித்தேன். மாமாவும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் கண்கள் கவலையாக இருந்தன. பிறகும் சொன்னார், ஆமாம் மகளே, இதைத்தான் நான் கடந்த சில ஆண்டுகளாக உன் முகத்தில் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அதனால்தான் உன்னிடம் நட்பு கொண்டு உன் மனதில் பேச்சை தெரிந்து கொள்ள வேண்டும் என விரும்பினேன். இப்போது எனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது. பிறகும் கேட்டார், இப்போது நீ என்ன விரும்புகிறாய்? நான் கண்ணீரை துடைத்து கொண்டே சொன்னேன், ராகுலின் அன்பு, மரியாதை, மதிப்பு எல்லாம் தான். திருமணத்திற்கு பிறகு ஒவ்வொரு பெண்ணும் எதிர்பார்ப்பது அது மட்டும் தானே. எனக்கு அது போதும். இவ்வளவு சொல்லிவிட்டு நானும் அழுது கொண்டே அறையிலிருந்து வெளியே ஓடி வந்தேன். என் அறைக்குள் சென்று படுத்து கொண்டேன். 2 நாட்களுக்கு பிறகு திடீரென்று வாசலில் சத்தம் கேட்டது. நான் வெளியே வந்து பார்த்தேன். ராகுல் சாமான்களுடன் நின்று கொண்டிருந்தார். நானும் ஆச்சரியப்பட்டேன். நீங்க இவ்வளவு சீக்கிரம் எப்படி வந்தீர்கள் என்று கேட்டேன். அவர் ஓடி வந்து என்னை பிடித்து கொண்டு, வெண்ணிலா, இப்போதிலிருந்து நான் இங்கேயே தான் இருப்பேன், எப்போதுமே கூட. உன்னை இனிமேல் தனியாக விடமாட்டேன். நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் என்றார். நானும் திடுக்கிட்டேன். மீண்டும் கண்ணீர் வந்தது, ஆனால் மகிழ்ச்சியால். ஆனால் உங்கள் வேலை, கம்பெனி என்னாச்சு என்று கேட்டேன். அவர் சொன்னார், வேலையை விட்டுவிட்டேன். அப்பா போன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிவிட்டார். உன் சோகம், உன் வலி. அவர் என்ன சொன்னார்? மகனே, உன் மனைவியை நீ பார்த்துக்கொள், இல்லனா உன் வாழ்க்கை வீணாகிவிடும் என்றார். நானும் புரிந்து கொண்டேன். இனிமேல் நான் வீட்டிலிருந்தே வேலை செய்வேன், இல்லனா உள்ளூர்லேயே ஒரு வேலை பார்ப்பேன். நீ சந்தோஷமாக இருந்தா அதுவே போதும் என்று என்னுடைய கணவர் என்னிடமே கூறினார். அன்று முதல் ராகுல் எல்லாம் மாறிவிட்டது. ராகுல் எப்போதும் என்னுடனே இருப்பார், அன்பாக பார்த்து கொள்வார், கவனித்துக் கொள்வார். என் கணவனிடமிருந்து மரியாதை, அன்பு எல்லாமே கிடைத்து விட்டது. நான் இப்போது உண்மையிலேயே திருமணமானவள் போல உணர்ந்தேன். சில நாட்களுக்கு பிறகு டாக்டர் சொன்னார், வாழ்த்துக்கள், நீங்கள் தாயாக போகிறீர்கள். நானும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனேன். நான் மாமாவுக்கு நன்றி சொன்னேன். மாமாவை நான் நன்றாக கவனித்துக் கொண்டேன். அவருக்காக சிறப்பான உணவை தயாரித்தேன். மாமா சிரித்து கொண்டே, வெண்ணிலா, இப்போது உனக்கு சந்தோஷமா என்றார். நானும், மாமா, உங்களை போல ஒரு மாமனார் இந்த உலகத்தில் எங்கே கிடைப்பார் என்றேன். நண்பர்களே, இவர்கள் தான் உண்மையான மாமனார் மருமகள். மருமகள் மருமகளை தன் மகளாக நினைத்து அவளின் மகிழ்ச்சிக்காக எதையும் செய்வார்கள். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், ஒரு திருமணமான பெண்ணுக்கு தன் கணவனிடமிருந்து மரியாதையும் மதிப்பும் அன்பும் மட்டுமே தேவை, வேறு எதுவும் இல்லை. பணம் சம்பாதிப்பதற்காக மனைவியை விட்டுவிட்டு வெளியூருக்கு சென்று விடாதீர்கள். அவர்களின் மனதையும் புரிந்து கொண்டு அவர்களுடன் கொஞ்சம் நேரம் செலவிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
Thanks for வாட்சிங்.